வணக்கம் வியாபார நண்பர்களே, இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து பூண்டு தொழிலும் வெங்காயம் மண்டி வச்சு தான் கொடுக்குறீங்க, இதுக்கு தாண்டி எதனா பொருளுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவே ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்கோம். ஜனவரிலேருந்து உங்களுக்கு அந்த டீம் வந்து வெவ்வேறு தொழிலில் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த டீமில் என்னென்ன பயிற்சி கொடுனா, ரீசெண்டாக இப்போது மிளகாய் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து சீசன் டைமில் ஒரு 120 130 தான் இருக்கும். அப்போ கூட நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 200 வரலையும் போய்ட்ருக்கோம். இந்த செட்டிங் எப்படியெல்லாம் பண்ணி கொடுக்குறோன்னா, டேரெக்டாக மிளகாய் எடுத்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அப்படியே சேல் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கூலிங் ஸ்டோரேஜ், அந்த கூலிங் ஸ்டோரேஜில் வந்து ஸ்டாக் வச்சு ஒரு 2 மாதம் 1 மாதம் ரேட் ஏறும்போது நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அதை நம்ம லோக்கலில் இருக்க வியாபாரிகள் கை மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த செட்டிங்கை நாங்கள் பண்ணித்தரோம். இது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறோம்னா, ஒன்று வந்து மேட்டுப்பாளையம் அந்த லைனில் இருக்கிறது, கவர்மெண்ட் குடோனுங்க எங்கெங்கெல்லாம் இருக்கோ, ஸோ நம்ம கான்டாக்டில் இருக்கிற எஃபிஓ அவங்கெல்லாம் மூலம் அவங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு அந்த எஃபிஓலேயே சரி ஜாயிண்டில் வைக்கிற மாதிரியும் பண்ணி கொடுக்குறோம். இல்லாட்டி நீங்கள் தனியாக வாடகை எடுத்தும் வைக்கலாம் அதில். ஸோ அதுக்கான சார்ஜ் வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் தான் இருக்குது கவர்மெண்ட்டு அந்த குடோன்லலாம். ஸோ இது வந்து வியாபாரிகளுக்கும் சரி, இல்லை விவசாயம் பண்ணிட்டுருக்கேன் நான் வந்து இது இந்த தொழில் எடுத்து பண்ண போகிறேன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இது எங்கெங்கே தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்களோ அவங்க பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்கோ இல்லை அவங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்க குடோனில் வந்து பேசி அவங்களுக்கான இட வசதி ஏற்படுத்தி தரப்படும். இதை தவிர அவங்களுக்கு லோக்கலில் இருக்கிற ஒவ்வொரு வியாபாரியும் கான்டாக்டும் கொடுக்கப்படும். அது இல்லாமல் சின்ன மசாலா கம்பெனிங்க, அதுக்கப்புறம் சின்ன லெவலில் பண்ணுற மிளகா பொடி அரைக்கிறவங்க, இவங்க எல்லாரோட ஆர்டரும் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம லிஸ்ட்லேருந்து அவங்களுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இது இல்லாமல் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகா வந்து எங்கெங்கே விளையுதுன்னா, ஒன்று ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத்து, ராஜஸ்தான், ஸோ நிறைய ஸ்டேட்டில் விளையுது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கே விளையுதுன்னா ஆந்திராவில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நாக்பூர், மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் மத்திய பிரதேசில். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்பைஸ் ஐட்டம் எடுத்து பண்ண போகிறோம், நான் மிளகாத்தூள் வந்து அரைச்சி ஒரு மசாலா கலவையில் கொடுக்க போகிறேன், இல்லை வெறும் பியூர் மிளகா மட்டும் அரைச்சி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஐடியா இருக்கிறவங்களாம் கீழே வந்து கமெண்ட்டுக்கு வாங்க, இல்லைன்னா டேரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணித்தரோம். ஸோ ஒரு பிஸ்னஸ் ஐடியாவில் நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வர போகிறோன்றவங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அது இல்லாமல் என்னென்ன இதில் ஸ்டேட் ஆட் ஆகுதுன்னா, ஒன்று குண்டூர். குண்டூர்னால் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, நம்ம பக்கத்து ஸ்டேட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டேரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து குண்டூர் கூப்பிட்டு போவோம். குண்டூரில் பார்த்திங்கன்னா இந்த ஏசியாலே பார்த்தீங்கன்னா பெரிய மார்க்கெட் குண்டூர் தான். ஸோ நம்மளுக்கு என்ன தமிழ்நாடு ரகம், நாட்டு ரகம் எல்லாமே வந்து குண்டூர்லேருந்து தான் நம்ம தமிழ். அதே மாதிரி இங்கேருந்து வெளிநாட்டுக்கெல்லாம் கூட எக்ஸ்போர்ட் ஆகுது. சவுதிக்கு போகுது, பல இந்த மலேசியா இந்த போன கண்ட்ரிக்கெலாம் போகுது. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குண்டூர் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய்ட்டு அங்கே எப்படி வந்து மண்டி ஆக்ஷன் ஆகுது, எந்தெந்த நாளில் உங்களுக்கு மண்டி ஆக்ஷனில் இருக்கும், எந்த டைம்லலாம் உங்களுக்கு ரேட் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஜனவரிலேருந்து தான் ஸ்டார்ட்டு. இந்தியா ஃபுல்லாக வந்து அறுவடை டைம் வந்து மிளகாக்கு ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கே அந்த டைமில் சீப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்துன்னு வந்து மசாலா அரைச்சிங்கன்னா கிலோவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபா கிலோவுக்கே கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து மசாலா வந்து ஒரு நார்மல் மசாலா வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாயில் 350 ரூபா வந்து போயிட்டுருக்கு. வெறும் அதாவது மிளகாத்தூள் மட்டுமே இருக்கிற பாக்கெட் பார்த்திங்கன்னா 300 ரூபா சில்லறை தான் போயிட்டுருக்கு. ஒரு கேஜி வந்து ஒரு கேஜியில் அரை கேஜி கூட இருக்குது, ஒரு கேஜியும் 500 ரூபா சில்லறை கூட போயிட்டுருக்கு. ஆனால் உங்களோட அங்கே மிளகாவோட ஒரு ரேட்டே பார்த்திங்கன்னா ஒரு கேஜிக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 120 ரூபா தான் வரும். அதில் வந்து மேலே இருக்கிற காம்பு வந்து நீக்கிட்டு தான் வந்து அரைப்பாங்க. ஏன்னா அந்த கலருக்காக அதை நீக்கிட்டு அரைப்பாங்க. ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஹை ப்ரைஸில் சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை வாங்கி அப்படியே கை மாற்ற போகிறனாலும் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை நான் எடுத்துன்னு வந்து ஸ்கூலில் கோல்டு ஸ்டோரேஜில் வச்சு ஒரு 2 மாதம் 3 மாதம் ரேட் ஏறினோடனே சேல் பண்ணுறோம்னா அதுவும் உங்களுக்கு பண்ணித்தரோம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம்னா மகாராஷ்டிரா நாக்பூர் போகிறோம். நாக்பூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக நாக்பூர்லேயே இருக்கிற பெரிய மண்டி அங்கே இருக்குது. ஸோ அந்த மண்டியும் கூப்பிட்டு போய் காமிப்போம். அங்கே இருக்கிற ப்ரைஸு இதெல்லாம் வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். அங்கேருந்து உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் ஒரு டன் எடுத்தாலும் விஆர்எல் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்தும் நீங்கள் போட்டுடலாம். இல்லை குண்டூரில் இருக்குது. நீங்கள் ஒன்று லோடை எடுத்துனாலும் லோடில் ஏற்றின்னு வரலாம். இப்போ லாங் போகும்போது லோடில் வந்து கொஞ்சம் டன் அதிகமாக எடுத்தால் தான் உங்களுக்கு லோடு கிடைக்கும். ஸோ அதில் இப்போ வந்து விஆர்எல்லையும் போட்டு பார்சல் சர்வீஸும் இருக்குது. இந்த மாதிரி பார்சல் சர்வீஸ்லேயும் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். இல்லை ஜாயிண்ட் லோடு எதுனா இருந்தாலும் அதுவும் சொல்கிறோம், அதுலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் கூட பண்ணித்தரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் பைடியான ஒரு இடம் இருக்குது, அதுவும் பெரிய மார்க்கெட்டு. ஸோ அங்கேயும் கூப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக கூப்பிட்டு போய் உங்களுக்கு தனி ட்ரைனிங் கொடுக்குறோம். இது இல்லாமல் மத்திய பிரதேசில் பார்த்தீங்கன்னா அம்பாலா, குர்ஷி மார்க்கெட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மார்க்கெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ரெகுலர் விவசாயிகளை டேரெக்டாக எடுத்துன்னு வருவாங்க. அங்கேருந்து அவங்க கையில் வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் 5 மண்டிங்க வந்து கவர் ஆகிற மாதிரி செட் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து நீங்கள் அதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் தொழில் பண்ணலாம், இல்லை வியாபாரி நீங்கள் அப்படியே வாங்கி கை மாற்றலாம், இல்லை நீங்கள் தனியாக நீங்களே கூட சேல் பண்ணலாம், இல்லை கோல்டு ஸ்டோரேஜில் வச்சு பின்னாடி நீங்கள் அப்படியே கூட சேல் பண்ணுற மாதிரி எந்த ஐடியா இருந்தால் ஸோ எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். இந்த டூர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு ஒரு டூரும் வந்து பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு டிசம்பர் தாண்டி ஜனவரிலேருந்து கவர் ஆகும். ஏன்னா சீசன் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும்போது அந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் வர முடியும். ஸோ ஒரு ஒரு மசாலா கம்பெனி இன்றைக்கி பலாயிரம் கோடி கணக்கில் வளர்ந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய் சீப்பாக எடுத்துன்னு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமும் எடுக்கும். ஆனால் வந்து மேனுஃபேக்சர் பிஸ்னஸில் நல்ல ஒரு காசு இருக்குது.
இதில் யார் யாரெல்லாம் நீங்கள் பங்கேற்கலான்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன மிளகா வியாபாரம் செய்கிறவங்க, அதுக்கப்புறம் டேரெக்டாக போய் எடுக்க முடியாதவங்க, ஸோ மிளகா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பங்கேற்கலாம். இல்லை வீட்டிலே இருந்து லேடிஸ் கூட வந்து மிளகாத்தூள் அரைச்சி பேக் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களும் இது வந்து வாய்ப்பு அமையும். ஸோ இது வந்து எப்படின்னா ஊக்கம் தான் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம எப்படி முயற்சி பண்ணுறோமோ கண்டிப்பாக அந்த லெவலில் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். ஸோ பயந்தீங்கன்னா எந்த தொழிலும் பண்ண முடியாது. டிஸ்டன்ஸ் பார்க்காதீங்க, அதுக்கான செட்டிங் நாங்கள் பண்ணி தரோம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எல்லா வாய்ப்பும் நாங்கள் ஏற்படுத்தி தரோம். உங்களுக்கு பிஸ்னஸில் என்னென்ன டிஃபால்ட் வருதோ அதெல்லாம் கூட நாங்கள் செட் பண்ணி கொடுத்துறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் இதுக்கு எங்கெல்லாம் ட்ரைனிங் இருக்குது, மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் ட்ரைனிங் இருக்குது, ஸோ அந்த இன்ஸ்டியூட்டெல்லாம் எங்கே இருக்குது, ஸோ இந்த டீட்டெயிலாக மொத்தமே உங்களுக்கு நீங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அங்கேருந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு அங்கேருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த இதுக்கு வந்து நாங்கள் ரெகுலர் என்ன சார்ஜ் பண்ணுறோமோ அதுதான் சார்ஜ் பண்ணுறோம். இது வந்து ஜனவரிலேருந்து ஆரம்பிக்கப்படும். நன்றி, வணக்கம்.